கடன்ல இருக்கிற நகையை மீட்கணுமா? ரொம்ப காலம் ஆச்சுங்க, நகையை மீட்கவே முடியலைங்க, நகையை திருப்பவே முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்ற அன்பர்களுக்கு நம்ம தெய்வத்தோட உதவியோட அந்த நகையை நாம எப்படி மீட்க முடியும் அப்படிங்கிறதா இன்னைக்கு நான் அறிஞ்சதை என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அறிவோம் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நம்ம உழைச்சாதான் நம்ம வயிற்றுக்கு சோறு. அதுதான், நம்ம எந்த அளவு உழைக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பயன் இருக்கட்டும். இருந்தாலும் நாம உழைக்கிற உழைப்புக்கு ஒரு பிரயோஜனப்படணும்ல, நம்ம கையில காசு தங்கணும்ல, கடன்ல இருந்து மீண்டு வரணும்ல. அதுக்கு என்ன தேவை அப்படின்னா நாம வணங்குற தெய்வ சக்தியோட அனுகிரகம் அருளாசி நமக்கு கண்டிப்பா தேவை. அப்ப இது மாதிரி கடன்ல சிக்கி சொத்தை இழந்து, இடத்தை இழந்து, நகையை இழந்து அல்லது நகையை திருப்ப முடியாம இருந்தா அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம குலதெய்வம் நமக்கு காட்டி கொடுத்த ஒரு அழகான ஒரு வழிபாடு, ரொம்ப அழகான ஒரு வழிபாடு. இந்த வழிபாடை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இந்த வழிபாடு நாம செய்யும் போது தீராத கடனை கூட தீர்த்து எளிமையா நம்ம நகையை நாம திருப்பலாம் அப்படின்னு உண்மையா ஒரு சில நண்பர்களுக்கு நடந்ததுனால இதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, என்ன பண்ணணும்? எந்த தெய்வங்க துணை நிற்கும், எந்த தெய்வங்க அருளாசி அனுகிரகம் கிடைக்கும் அப்படின்னா, முதல்ல அந்த முதற்கடவுள் விநாயக பெருமானும் அந்த தாய் மகாலட்சுமியும் தான். சரி, என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்லா சொல்றது அன்பர்கள் நல்லா கேட்டுக்கோங்க. முதல்ல அரச மரம் இருக்கு பாத்தீங்களா? அரச மரம், அங்க போய் ஒரு அஞ்சு அரச இலை, பெரிய பெரிய இலையா இருக்கிற ஏதாவது ஒரு அஞ்சு அரச இலை பிடுங்கிக்குங்க. நல்ல நாள் சங்கடகர சதுர்த்தி, அந்த விநாயக பெருமானுக்கு உகந்த நாள் வளர்புறையில வர்ற அந்த சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு நாம இந்த வழிபாடை செய்யணும். ஒரு அஞ்சு அரச இலையை பிடுங்கி அதுல ரெண்டு இலையை எடுத்து ஒரு இலையில மஞ்சள்ல பிள்ளையார் பிடிச்சு அதுல குங்குமம் வச்சு அதுல ஒரு பூ வச்சு அதுல ஒரு அரு அருகம்புள்ள அந்த மஞ்சளுக்கு பின்னாடி அந்த பிள்ளையாருக்கு வைப்போம்ல, அந்த பிள்ளையார் பிடிச்சு பின்னாடி அந்த அருகம்புல் வச்சு வழிபடுவோம். ஒரு அரச இலையில மஞ்சள்ல பிடிச்ச பிள்ளையார் குங்குமத்தோட அருகம்புல்லோட வச்சு அதான் அந்த தெய்வத்தை தான் இப்ப நம்ம வணங்க போறோம், வழிபாடு செய்ய போறோம். இன்னொரு இலை, இன்னொரு அரச இலையில ஒரே ஒரு வாழைப்பழம் ஒரு வெத்தலை பாக்கு அந்த பிள்ளையாருக்கு கொடுக்கிற அந்த படையல். அப்ப இரண்டு அரச இலையில ஒண்ணு மஞ்சள் பிடிச்ச பிள்ளையாரு, இன்னொன்னு அவர் விரும்பி ஏற்கிற படையல் என்னது, வாழைப்பழம் வெற்றிலை பாக்கு. சரிங்க, கொஞ்சம் இனிப்பு இருந்தா கூட சந்தோஷம்தான். சரி, இதை வச்சுட்டு நம்ம கிட்ட மீத மூணு அரச இலை இருக்கும் பாத்தீங்களா? அந்த மூணு அரச இலையில என்ன பண்ணணும் அப்படின்னா, மொத்தமா ஒரு இலைக்கு மேல ஒரு இலைய மூணு இலைய வச்சு அதுல மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, ஒரு பச்சை கற்பூரம் வச்சு அதுக்கு மேல ஒரு அருகம்புல்ல எடுத்து ரெண்டா நாலா கிள்ளி அது உள்ள அது அந்த இலையில போட்டு அதை சுத்தி நெய் விட்டு ஒரு சாதாரண சூடம் வச்சு நாம் அதை பொருத்தணும். அப்ப இது நல்லா அன்பர்கள் கவனிங்க. ஒரு இலையில மஞ்சள் பிள்ளையார் பிடிக்கிறோம், இன்னொரு இலையில அவருக்கு வாழைப்பழம் வெத்திலை பாக்கு வைக்கிறோம், இன்னொரு மூணு இலைய ஒன்னா வச்சு அந்த இலையில மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, ஒரு பச்சை கற்பூரம் வச்சு கொஞ்சம் அருகம்புள்ள நாளா கிள்ளி போட்டு அதுல நெய் விட்டு ஒரு சூடத்தை வச்சு அதை நாம பொருத்தணும். அப்ப அது பொருத்தி அதை பொருத்தி அதை எரியும் போது பரிபூரணமா விநாயகரை பத்தி மனசுல நினைச்சு அந்த தாய் மகாலட்சுமிய நாம மனசுல நினைச்சு நல்லா அந்த அரச இலையில இருக்க அந்த ஏலக்காயும் கிராம்பும் பச்சை கற்பூரமும் நல்லா அது எரியிற மாதிரி நாம எரிஞ்சு முடிகிற வரைக்கும் நம்ம அந்த தெய்வங்களை பரிபூரணமா நினைக்கணும். ஐயா, எப்படி கஷ்டப்பட்டு உழைச்ச காசு, யாரு வயிற்றுல அடிக்காம கஷ்டப்பட்டு உழைச்ச காசு, ஆனா இவ்வளவு பிரச்சனைகள் சூழ்ந்து நிக்குது, இதெல்லாம் நீ சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு அந்த தாய் மகாலட்சுமிட்டையும் அந்த அந்த முதற்கடவுள் அந்த விநாயக பெருமாண்டி நம்ம பரிபூரணமா கோரிக்கை வச்சு அந்த மணக்க மணக்க அந்த வாசனைகளை அந்த தெய்வம் பரிபூரணமா நாம கொடுத்த படையில் அந்த வாழைப்பழமும் வெற்றிலை பாக்கும் அந்த இனிப்பையும் இந்த ஏலக்காய், இந்த கிராம்பு, இந்த கற்பூரம், இந்த சூடத்துல இருக்கிற அந்த மணத்தையும் தெய்வம் பரிபூரணமா வாங்கி நம்ம வச்ச கோரிக்கையை பரிபூரணமா ஏத்துக்கிறோம். நல்லா எரிஞ்சு முடிச்ச உடனே அந்த எரிஞ்ச அந்த அந்த ஒரு மை மாறி ஒரு கருப்பு நிறமா ஒரு மை மாறி பிசு பிசுன்னு இருக்கும். நம்ம யாகம் வளர்க்கும் போது ஐயர் பெருமக்கள் மை தொட்டு வைப்பாங்க பாத்தீங்களா, அது மாதிரி இருக்கும். அந்த மைய ஒரு மூன்று வாரமோ அல்லது ஒரு மாச காலமோ அந்த மை இருக்கிற வரைக்கும் நம்ம வேலைக்கு போற இடத்துல அல்லது நாம எங்கேயாவது புதுசா தொழில் தொடங்குற எங்க வெளியே நல்ல காரியம் எங்க போனாலும் அந்த மை எடுத்து நெற்றியில வச்சு நாம போனோம் அப்படின்னா நமக்கு இருக்கிற அனைத்து பிரச்சனைகளையும் கடன்களையும் தீராத பிரச்சனைகள் எல்லாத்தையும் அந்த தாய் மகாலட்சுமியும் ஐயா அவரு விநாயக பெருமானும் கண்டிப்பா தீர்த்து கொடுப்பாங்க. அதுல இருந்து மூணு மாசத்துல இருந்து ஆறு மாசத்துக்குள்ள நாம இழந்த கடனால் மீட்க முடியாத நகையை கூட நம்மளால மீட்க முடியுங்கிறது சத்தியமான உண்மை. ஏன் தெய்வ வழிபாடு தெரியுங்களா? நமக்கு ஒரு மன உறுதியை கொடுக்க, ஒரு நம்பிக்கையை கொடுக்க, உழைக்க தெம்ப கொடுக்கங்க. இது எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா நம்ம அழகா நம்மளே உழைச்சு நாம எப்படி சொல்றது அப்படின்னா சாதாரண மனுஷனை கூட நல்ல அழகான ஒரு ஒரு அழகான ஒரு வசதியான ஒரு இடத்துல நம்ம சாமி நம்மளை நிக்க வைக்குங்கிறது ஊர் அறிஞ்சது, உலகறிஞ்சது. அதனால இந்த வழிபாடை நான் சொல்ல காரணம் என்ன அப்படின்னா, இந்த வழிபாடு கண்டிப்பாக அந்த தாய் மகாலட்சுமியும் அவர் விநாயக பெருமானும் நாம வைக்கிற கோரிக்கையை பரிபூரணமா ஏற்று நமக்கு இருக்கிற சிக்கலை தீர்த்து கொடுப்பாங்க. நாம வைக்கிற அந்த மயிருக்கு பார்த்தீங்களா, நமக்கு ஒரு சக்தியை கொடுக்கும். நல்லா உழைக்கிற பணம் கையை விட்டு விரயமாகாது, கையில பிடிச்சு நிற்கும். நாம உழைக்கிற காசை வச்சே நம்ம நகையை திருப்புற அழகான ஒரு நிகழ்வு ஏற்படும். நாம உழைச்சாலும் அந்த நகை அந்த பணம் எதுவுமே விரயமாக நமக்கு அந்த காலகட்டங்கள்ல வேற எதுவும் சோதனை வராம வேற எதுவும் கடன் வராம நம்மளை அந்த மையானது பாதுகாக்கும். அதனாலதான் இன்னைக்கு அறிவோம் நண்பர்களுக்கு தெய்வங்களை பெருசா நேசிச்சு நிக்கிற ஏழை வாழைகளுக்கு இது மாதிரி கஷ்டப்படுற ஒரு காப்பவுன்னு அறப்பவுன்னு கூட திருப்ப முடியாம நகையை பறி கொடுத்து இடத்தை பறி கொடுத்து அதனால வேதனையில துடிச்சு நிக்கிற பெருமக்களுக்கு இந்த எளிய வழிபாடை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இது செய்யறதுனால நமக்கு ஒரு பண விரயம் இல்லை. நம்ம வீட்டுல அரச இலை ஒரு மூணு ஏலக்காய் மூணு கிராம்பு, நாம பிடிக்கிற பிள்ளையாரு ஒரு வாழைப்பழம் வெத்தலை வாக்கு இருபது முப்பது ரூபாயில இந்த வழிபாடு நாம நாம வைக்கிற மனசார வைக்கிற கோரிக்கையில தாங்க இருக்கு. இந்த விநாயகரோட பெயரை ஒரு பதினோரு தடவை ஒரு இருபத்தோரு தடவை அந்த மூன்று அரச இலையை அந்த ஏலக்காயை எரியும் போது நாம் அவரை நினைச்சு நம்ம வாயால அந்த நாமத்தை சொன்னோம் அப்படின்னா மிக விரைவாக நாம நமக்கு இருக்கிற கடனை அடைச்சு அந்த நகையை நமக்கு மீட்க அந்த தாய் மகாலட்சுமியும் அந்த விநாயக பெருமானும் நம்ம கூட இருப்பாங்கிறது சத்தியமான உண்மையா அன்பர்களுக்கு நடந்ததுனால இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.